தூத்துக்குடி அருகே மாணவன் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதல் தொடர்பாக திருநெல்வேலி அரசு மருத்துவமனை முதல்வர் ரேவதி வாலன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
முக்கியமாக லெஃப்ட் ஹேண்டில் தான் அதிகமான சிதைவு இருந்ததை நாங்கள் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக எங்களுடைய மருத்துவர்கள் எல்லாரும் அதிவிரைவாக நாங்கள் எல்லோரும் தாய்வாழி தான் இருந்தோம். அடுத்து பரிசோதனை செய்தபோது அவனுக்கு மூச்சு சிரமம் இருந்ததுனால that is blood blood வந்து தொராக்ஸில் க கட்டியிருந்தது. ஆமாம், ஹீமோ நீமோ ஹீமோதொராக்ஸ்ன்ற ஒரு கண்டிஷன் வந்து தொராக்ஸில் இருந்தது.
நியூமோதொராக்ஸ்.
அதை அதைக்கும் நாங்கள் வந்து விரைவாக செயல்பட்டு அதற்குரிய சிகிச்சையை நாங்கள் அளித்தோம். அவனுக்கு முதுகுலையும் ஒரு மூணு இடங்கள் ஸ்டாப் இன்ஜுரி இருந்ததை நாங்கள் அறிந்தோம். இவ்வாறாக அவனுடைய நிலைமை நாங்கள் சீர்படுத்துறதுக்காக அது உடனடியாக நாங்கள் எங்களுடைய தமிழக அரசின் சீரான வழிகாட்டின்படி எம்ஆர்ஐ அதிவிரைவாக எடுத்து அவனுடைய சிடி ஸ்கேன் சிடி ஸ்கேன் எல்லாம் நாங்கள் எடுத்து பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து அவனுக்கு உடனடியாக இப்போ தேட்டரில் அவனை வைத்து நாங்கள் மற்ற உயர்தர அதிநவீன சிகிச்சைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
கை
விரல ஒட்டிடலாமா மேடம்? அஞ்சு விரல் ஆறு விரலே வெட்ட வாய் ஒட்ட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ரிங் ஃபிங்கர் துண்டாக இருக்குது, அது ஒட்ட வாய்ப்பு இல்லை மேடம்.
இரு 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 ம்
அது வயபிளாக இல்லை மேடம்.
ஆமாம், அது ஒரு ஃபிங்கர் வந்து கீழே துண்டாக விழுந்துருச்சு.
ஆ மேடம், ஒரு ரைட்ல ஒரு ஃபிங்கர் போயிருச்சு, லெஃப்ட்ல எல்லாமே போயிருச்சுன்றீங்க. திருப்பி ஒட்ட வாய்ப்பு இருக்கா? அதாவது திருப்பி
அதான் இப்போ தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கோம். எவ்வளோ எங்களுடைய plastic surgery, anaesthesia, emergency medicine team ஒரு ஏழு டீம் டீம் உள்ளே இருக்குது. அவங்க எவ்வளவு வாய்ப்பு இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த வெட்டப்ப that is தனியாக போன விரலை முடிந்த வரைக்கும் நாங்கள் அந்த பையனுடைய விரலை சேர்த்து அவனுக்கு நல்லபடியாக சிகிச்சை செய்ய தான் நாங்கள் ரெடியாக இருக்கோம். டீம் ஆஃப் டாக்டர்ஸ்லாம் ரெடியாக இருக்கோம்.
இப்போ ஆபத்து இருக்கா?
இப்ப ஹெல்த் எப்படி மேடம் இருக்கு?
உயிருக்கு ஆபத்து இருக்கா?
இப்ப ஹெல்த், அந்த பையனோட ஹெல்த் எப்படி இருக்கு?
இப்போ இன்னும் சர்ஜரி நடந்துட்டு இருக்கு.
இல்ல, ரத்த நீங்க சொன்ன மாதிரி ரத்தப்போக்கு நிறைய போனதா
கான்சியஸ் இருக்கா மேம்?
ஆமாம் ஆமாம், இப்போ வந்து ஆக்சிஜன்லாம் கொடுத்து வச்சுருக்கோம்.
சொல்றீங்க. இப்ப இப்ப நிலை?
இனி சர்ஜரிலாம் முடிஞ்சு அவனுக்கு உள்ளே வந்து பிளட்டில் கலெக்ட் ஆயிருக்கல ஹீமோதோராக்ஸ்.
ஆனா இப்ப நவ் வந்து கவலை கிடந்தான் அவர் ரொம்ப சீரியஸ் தான்.
ஆமாம், இன்னும் சர்ஜரி முடிஞ்சு தான் நம்ம
சீரியஸ்.
கான்சியஸ் இருக்கா மேம்?
கான்ஷியஸ் கொஞ்சம் இருக்கு பேச.
பிரெயின்ல எதுவும் தலையில அதிகம் வெட்டுக்காயம், பிரெயின் எதுவும் இஷ்யூஸ் ஆகுதா?
ஆமாம், பிரெயின்லேயே அந்த ஸ்கல் ஸ்கல்ல ஓட்டை விழுந்துருக்கு.
ஓட்ட விழுந்திருக்கு சார். உள்ள ஸ்கல் மட்டும் தானா?
இதுதான்.
உள்ள எது ஸ்கல் மட்டும் தான்
ஆமாம், பிரெயின் டிஷ்யூஸ் அது ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஸ்கல்ல ஓட்டை
நியூராலஜியில் எதுவும் ஒப்பீனியன் வாங்குவாங்களா?
இதுதான் நியூரோ சர்ஜரி டிவிஷன்.
இந்த இருக்கு
நியூராலஜினா medicine, neuro surgery neuro surgery இவர் தான் எங்கள் ஹெச்ஓடி, that is anaesthesia.
sir,
இவ்வளோ நேரம் நாங்கள் எல்லாம் தேட்டரில் தான் இருந்தோம். அதான் உங்களுக்கு உடனே எங்களால் பதில் சொல்ல முடியல.
நியூரோ சர்ஜரி சீஃப் சார் தான்.
நியூரோ சர்ஜரி சீஃப் எல்லா டீமுமே ஒரே நிமிடத்தில் வந்து இருபது டாக்டர் அங்கே அங்கே பணி செஞ்சுருக்கோம். இவ்வளோ ஸ்பீடாக அந்த பையனை வந்தப்போ அவனுக்கு ஒன்றுமே இல்லை, பிளட்டெல்லாம் போய் ஒரு மாதிரி இருந்தான். அவனுக்கு கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணி தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
பேச பேச ஒண்ணுமே இல்லை.
என்ன சார்,
பேசலாம், பையன் பேசுறாங்களா?
மோ மோ கான்ஷியஸாக இருக்கான்.
கான்ஷியஸ் ஆயிட்டான்.
இனிமேல் தான் கொஞ்சம்.
இல்ல வேற எங்கேயாவது நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு எதுவும் வெளியே இல்ல வெளி டாக்டர்ஸ் ஏதாவது வர்ற மாதிரி இருக்கா?
எதுக்கு வெளியே கொண்டு போனோம்? அதெல்லாம் இல்லை.
லாஸ்ட் டைம் சின்னத்துறைக்கு சென்னையில இருந்தா
அது வந்து சின்னத்துறைக்கு வந்து ஹேண்ட் சர்ஜரி இதை விட அவனுக்கு ரொம்ப போயிடுச்சு. அதுக்கு நாங்கள் சார் வாங்க ப்ளீஸ் சார் உட்கார சொல்லுப்பா, இப்போ உட்கார சொல்லுப்பா. அவனுக்கு நாங்கள் வந்து எந்த செஞ்சாலும் ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்போம். ஹண்ட்ரட் பர்சன்ட்னா தௌசண்ட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கணும். அதுக்காக கூப்பிட்டோம்.
உயிருக்கு ஆபத்தான நிலை கிடக்குதுன்னா எவ்வளவு நேரம் ஆகும் அது தெரியும்?
இப்போ சர்ஜரி நடந்துட்டுருக்கு, கொஞ்சம் முடிஞ்சிடும். கொஞ்சம் முடிஞ்சு ஈவினிங் வரைக்கும்
ஆனா பிளட் அதிகமா போனதால
போயிருக்கு. எங்களுக்கு வந்து அங்கேருந்து ஆம்புலன்ஸில் வந்தது தான் தெரியும். ரொம்ப பிளட்டு போயிருக்கு. அஞ்சு தான் இருக்குது ஹீமோகுளோபின் இப்போ. அதனால தான் நிறைய பிளட்டு போட்டோம். ஓ பாசிட்டிவ் பிளட்லாம் போட்டோம்.
அந்த சர்ஜரி பண்ண தலை காயங்களுக்கு ஏதாவது.
தலைக்காயங்கள்லாம் இல்லை, சூச்சர் போட்டோம். பிரெயின் டிஷ்யூஸில் ஒன்றும் இல்லை அவனுக்கு. மண்டை ஓடலை ஓட
பட்டாது.
எத்தனை எத்தனை வெட்டுக்கள் இருக்குங்க? அதாவது தலையில நாலு சொன்னீங்க,
தலையில் ஆறு, பேக்கில் மூணு,
தலையில ஆறு, முதுகுல மூணு,
கையில் கை ரெண்டு கையும் பார்த்துக்கோங்க.
ரெண்டு வகை விரலும் போச்சு, கையில் ஒரு மூணு, பன்னிரெண்டு இடங்கள்ல அப்போ பன்னிரெண்டு இடம்.
ம் கை விரல்லாம் விழுந்துருச்சு.
அது சேர்த்தா
பிளாஸ்டிக் சர்ஜரி டீமு எல்லாருமே இருக்கிறோம். எல்லாரும் இருந்து ஹெட் இன்ஜுரிக்கெல்லாம் இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. That is C T C cardio thoracic surgeon வந்து பார்த்து டியூப் உடனே போட்டு அந்த பிளட்டெல்லாம் எடுக்கிறோம். அதுக்கு தான் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிடும்.
ஐசிடி சொன்னாங்களா மேடம்?
ஐசிடின்னு சொல்லுவோம்ல, அது வந்து அந்த நடுவில் உள்ள ஹார்ட்டு அந்த இடத்த இப்படி ஷிஃப்ட் பண்ணிருச்சு. ஷிஃப்ட் பண்ணிடுச்சுன்னா அவ்வளோ பிளட் உள்ள கலெக்ட் ஆயிரும். அதுக்கு வந்து மூச்சு திணறதுனால தான்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் மாணவன் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலில் தற்போது திருநெல்வேலி நெல்லை அரசு மருத்துவமனை முதல்வர் ரேவதி பாலன் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து மாணவனின் தற்போதைய நிலை குறித்து விளக்கம் அளித்துள்ளார். இந்த விவகாரத்தில் மாணவனுக்கு பனிரெண்டு இடங்களில் பலமாக வெட்டானது வெட்டு காயங்களானது ஏற்பட்டிருக்கிறது. மாணவனின் ஒரு கைவிரல் துண்டிக்கப்பட்டதாகவும் ம முதல்வர் ரேவதி பாலன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தலையில் மட்டும் ஆறு இடங்களில் இந்த வெட்டு காயங்கள் விழுந்ததில் மூளை செல்லில் ஓட்டை விழுந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார்.